மெய்ஞர்கள் சைவரும் விளங்குகளை 15ஆம் கிராமம் திருவாரூர் அருள்மிகு ஸ்ரீ முருகன் ஆலயத்திலே வீற்றிருந்து தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் கடவுள் முருகக் கடவுளுடைய பாதாரவிந்தங்களை பணிந்தவனாக எம்பெருமானுடைய ஆலயத்திலே இருந்து எம்பெருமானுக்கான அத்தனை பூஜை புனஸ்காரங்களையும் கடமைகளையும் செவ்வரே சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற குருவானவர்களையும் அவர்களுடைய பாதங்களையும் பணிந்தவனாக இந்த ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினர் இங்கே வருகை தந்திருக்கின்ற பக்தர்கள், வீடுகளிலே இருந்து எங்களுடைய சொற்பொழிவுகளை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் விழித்து பணிந்தவனாக தொடர்ச்சியாக கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியமானது எங்களுடைய மாவட்டத்தையும் கடந்து கிழக்கிலங்கை முதல் வடமாகாணம், மலையகம் என நாட்டின் பல பாகங்களுக்கும் இந்தியாவிற்கும் மலேசியாவிற்கும் கூட சென்று எங்களுடைய சொற்பொழிவுகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற நானும் இங்கே சொற்பொழிவாற்ற அழைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி. எங்களுடைய சொற்பொழிவாளர் ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் அதிகமாக நாங்கள் வழமையான சொற்பொழிவுகள் போன்று அல்லாமல் இன்றைய கால சூழலுக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய சைவ தமிழர்களிடையே ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றங்களுக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், அவைகளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நான் என்னை அறிந்தால் என்ற தலைப்பிலே நாங்கள் பேசுவதற்கு மேற்கொண்டிருக்கின்றோம். நான் முதலிலே நான் யார் என்பதை அறிய வேண்டும். அதுபோல நீங்கள் ஒவ்வொருவருமே நீங்கள் யார் என்பதை முதலிலே அறிய வேண்டும். நான் என்னை பற்றி அறிய வேண்டும், என் குடும்பத்தை பற்றி அறிய வேண்டும், என் கிராமத்தை பற்றி அறிய வேண்டும், என்னுடைய பிரதேசத்தை பற்றி அறிய வேண்டும், என்னுடைய மாவட்டம், நான் வாழ்கின்ற தேசம் அத்தனையையும் பற்றி நான் அறிய வேண்டும், அதனுடைய வரலாற்றை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இன்று பலர் நாங்கள் எங்களை பற்றி அறியாமலும் எங்களுடைய குடும்ப வரலாறுகள், எங்களுடைய பிரதேசத்தின் வரலாறுகள், எங்களுடைய தேசத்தின் வரலாறுகள் பற்றிய பின்னணிகள், அதனுடைய வரலாறுகளை அறிய தவறியதனால் தான் இன்று எங்களை ஆள பலரும் புறப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். முதலிலே நாங்கள் மிகப்பெரிய ஒரு தொன்மையான வரலாற்றை கொண்ட சைவ தமிழர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எங்களுடைய சைவ தமிழர்களுடைய வரலாறு என்ன, அவருடைய பூர்வீகம் என்ன, அவருடைய தொன்மை என்ன என்பவைகளை எல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். ஏனைய மதங்களை நாங்கள் ஒருபோதும் குறை கூறுவது கிடையாது. ஆனாலும் ஏனைய மதங்களை பற்றியும் நாங்கள் தொட்டுச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இன்று எங்களுடைய மதத்திலேதான் ஏனைய மதத்தவர்கள் அதிகமாக வந்து மதம் மாற்றுகின்ற கடமைகளை மிகவும் இலகுவாக செய்து கொண்டு செல்லுகின்றார்கள். காரணம், நாங்கள் எங்களை பற்றி அறியாததுதான். அதனால்தான் எங்கோ இருந்து வந்த அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் எங்களுக்கு புதுமையானதாக, புதியதாக, அரியதாக இருக்கிறது. அதனால் நாங்கள் அவர்களிலே ஈர்க்கப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. வேதனையான ஒரு நிலை. ஏனைய மதங்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு அவர்களுடைய மதத்தை சார்ந்த ஒரு புனிதமான நூல் இருக்கும். எங்களுக்கு எத்தனையோ புனிதமான நூல்கள் இருக்கிறது, அடுக்கிக் கொண்டே போக முடியும். பகவத்கீதை, திருக்குறள், திருப்புகழ், திருமந்திரம், எத்தனையோ நூல்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போக முடியும். அவ்வளவு வரலாற்றையும் அவ்வளவு வாழ்வியலையும் சொல்லிக் கொடுத்த பல நூல்கள் எங்களிடத்திலே இருக்கிறது. ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நெறிமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது எங்களுடைய சைவ தமிழ். அதை கற்று தெரிந்தாலே நாங்கள் இந்த உலகிலே வாழ்வாங்கு வாழ்ந்து விட முடியும். அவ்வளவு அறிவியல், வாழ்வியல் தத்துவங்களை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நல்ல நெறிமுறைகளை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அவைகளை அறியாததன் விளைவுதான் இன்று பலர் எம்மிலே நெறி குறைவானவர்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நெறி குறைவற்ற நல்ல வாழ்வை வாழ்வதற்கான அத்தனை நெறிகளையும் சொல்லிக் கொடுத்த எங்களுடைய சைவ சமயத்தை பற்றி நாங்கள் அறிய தவறி இருக்கிறோம். எங்களுடைய பிரதேசங்களுடைய வரலாறுகளை நாங்கள் அறிய தவறி இருக்கிறோம். எதிர்காலத்திலே பல்வேறு தொல்லியல் ஆய்வுகளூடாக பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு இந்த கிழக்கு மண்ணிலே இதுவரையிலே நிறுவப்பட்ட ஆய்வுகளாக, ஆவணப்படுத்தப்பட்ட ஆய்வுகளாக 48 கல்வெட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுமார் 2000 வருடத்திற்கு முற்பட்ட கல்வெட்டுகளாக அவை அத்தனையும் காணப்படுகின்றது. அதனோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவன் நான், அத்தனை ஆய்வுகளிலும் இருந்தவன் நான். தொடர்ச்சியாக இன்னமும் இவ்வாறான ஆய்வுகளை செய்து வருகின்றவன். எங்களுடைய வரலாற்று ஆய்வுகள், தொல்லியல் ஆய்வுகள், சைவ தமிழர் சார்ந்த ஆய்வுகள், எங்களுடைய பிரதேசங்களுடைய ஆய்வுகள், எங்களுடைய அழிக்கப்பட்ட சைவ தமிழ் பூர்வீகங்களுடைய ஆய்வுகள், ஆலயங்களுடைய ஆய்வுகள் என்று பல்வேறு ஆய்வுகளோடு தொடர்பு கொண்டவர் என்ற அடிப்படையிலே நான் இதை கூறிக்கொண்டிருக்கின்றேன். இந்த கிழக்கு மாகாணத்திலே கண்டுபிடிக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த 48 கல்வெட்டுக்களிலே 2000 வருடத்துக்கு முற்பட்ட அத்தனை கல்வெட்டுகளிலே சைவ தமிழர்களுடைய அடையாளங்கள் பொறிக்கப்பட்ட 48 கல்வெட்டுக்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே 3 கல்வெட்டுக்கள் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்னும் பல இருக்கின்றன. இருந்தாலும் 3 தான் இப்போதைக்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே 4 கல்வெட்டுக்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கும் இன்னும் பல கல்வெட்டுக்கள் இருக்கிறது. தொல்லியல் துறை என்ற பெயரிலே அங்கே எங்களை செல்ல விடாமல் தடுக்கின்ற பல சதிகளையும் கூட நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த 48 மீதமாக இருக்கின்ற 41 கல்வெட்டுக்கள் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே காணப்படுகின்றது என்ற பெருமை எங்களுக்கு இருக்கிறது. 1967ஆம் ஆண்டிற்கு முன்னர் இந்த அம்பாறை மாவட்டமும் மட்டக்களப்பு மாவட்டம் என்பதால் 45 கல்வெட்டுக்கள் மொத்தமாக அன்றைய மட்டக்களப்பிலே காணப்பட்டது. இன்றைய அம்பாறையிலே 41 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றது. இந்த 41 கல்வெட்டுக்களிலே சுமார் 18 கல்வெட்டுக்களிலே எங்களுடைய முழுமுதற் கடவுளாக சிவபெருமானை குறிக்கின்ற வரலாற்று அடையாளங்கள் கல்வெட்டுக்களாக பொறிக்கப்பட்டிருக்கின்றது. 14 கல்வெட்டுக்களிலே எங்களுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய அடையாளங்கள் காண்பிக்கக்கூடிய 14 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றது. அதேபோன்று கிருஷ்ணன், திருமால், மாலோன் போன்றவர்களுடைய எட்டு கல்வெட்டுக்களும் 4 மகாலட்சுமியினுடைய கல்வெட்டுக்களுமாக மொத்தம் 48 கல்வெட்டுக்கள் இந்த கிழக்கு மாகாணத்திலே காணப்படுகிறது. அதிலும் 41 கல்வெட்டுக்கள் எங்களுடைய மாவட்டத்திலே காணப்படுகிறது. அவ்வாறான வரலாற்று தொன்மைகளை 2000 வருடத்துக்கு முற்பட்ட மிகப்பெரிய வரலாற்று தொன்மையை கொண்ட சைவ தமிழர்களுடைய பூர்வீகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் நாங்கள் என்ற பெருமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த பெருமையினை, அந்த தொன்மையினை, என்னுடைய வரலாற்றை நாங்கள் அறிய தவறியதனால் தான் இன்று நான் ஏற்கனவே கூறியது போன்று யாரோ எல்லாம் வந்து எங்களை மதம் மாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் என்னை பற்றியும் என் வரலாற்றை பற்றியும் அறிந்தால், தெளிந்தால் அவர்கள் பின்னால் செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்காது என்பதனாலேதான் இவைகளை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நான் கூறுகின்ற இந்த 2000 வருடத்துக்கு உட்பட்ட வரலாற்றிலே எங்களுடைய மாவட்டத்திலே சங்கமன்கண்டி, சாகாமம், சம்மாந்துறை போன்ற பிரதேசங்கள் தான் மாபெரும் நகரங்களாக காணப்பட்டிருக்கின்றன. அங்குதான் பெரும் ராசதானிகள் அமைக்கப்பட்டு காணப்பட்டிருக்கின்றன. அந்த பிரதேசங்களிலே இன்னும் சென்று நீங்கள் அவர்களை அவதானிக்க முடியும் இந்த கல்வெட்டு ஆதாரங்களை. அப்படிப்பட்ட வரலாற்று தொன்மையும் வரலாறும் கொண்ட எங்களுடைய மண்ணிலே நாங்கள் பிறந்ததும் வாழ்வதும் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விடயம். நாங்கள் மகிழ்ச்சிப்பட்டுக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு முதலிலே நான் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். என் வரலாற்றையும் என் பூர்வீகத்தையும் என் கிராமத்தையும் என் பிரதேசத்தையும் பற்றி நான் தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
இது உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனி வருகின்ற சந்ததிக்கும் மிக முக்கியமானது என்பதை நீங்கள் தயவு செய்து பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கடத்த தவறுவோமாக இருந்தால், என்று உங்களுக்கு தெரியும், எத்தனையோ எங்களுடைய தமிழ் பிரதேசங்கள் கபலீகரம் செய்யப்பட்டு அபகரிக்கப்பட்டு ஏதோ எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். எனவே தயவு செய்து பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அதே போன்று நாங்கள் இன்று எங்களுடைய சைவ தமிழர்களுடைய தொன்மைகளிலே, எங்களுடைய நெறிகளிலே, ஒரு வாழ்வியல் நெறியிலே நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொன்றும் எங்களுக்கு எங்களுடைய முன்னோர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் அவைகளை நடைமுறைப்படுத்துவதிலே தான் பாதி சிக்கல்கள் இருக்கிறது, அல்லது நாங்கள் அவைகளை மறந்து என்று வேறு திசைக்கு எங்கோ ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இன்று பல்வேறு வீடுகளிலே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய வீடுகளிலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு வீடுகளிலும் நடைபெறுகின்ற இப்போது அது ஒரு புதிய கலாச்சாரமாக மாறி இருக்கிறது. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள். அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களிலே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் புதிய கலாச்சாரம். ஒரு பிள்ளைக்கு கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கேக் வெட்டுவதிலே நாங்கள் குறை கூறவில்லை, தவறு கூறவில்லை. ஒரு பிள்ளைகளுடைய பிறந்த நாள் என்பது என்று போல் இன்னும் பல வருடங்கள் நீ வாழ வேண்டும் என்று அவரை ஆசீர்வதிக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்ற அந்த நாளிலே நாங்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றோம்? எங்கோ இருந்து வந்த புதிய நவீன கலாச்சார முறைக்கு அடிபணிந்தவர்களாக அந்த கலாச்சாரத்திற்குரிய மெழுகுதிரியை என்ற கேக் மீது வைத்து அந்த தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த மகனிடத்திலே கூறுவது எல்லாத்தையும் அணைச்சு ஊதி முடித்துவிடுவேன். ஒரு மகன், ஒரு பிள்ளை வாழ வேண்டும், இந்த தீபம் போல சுடர்விட்டு உன் வாழ்க்கை ஒளிர வேண்டும் என்று வாழ்த்துவதை விடுத்து, அதை எடுத்து, அதை மீட்டு உன் வாழ்வு இவ்வாறு தான் ஆகிவிட வேண்டும் என்பது போல எங்களுடைய கலாச்சாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அவர்களை நாங்கள் நிறுத்த வேண்டும். அது எங்களுடைய கலாச்சாரம் கிடையாது. நீங்கள் கேட்பட்டுங்கள், முடியுமானால் அருகிலே ஒரு குத்து விளக்கை ஏற்ற வைத்து அவர்களை வாழ்த்துங்கள். அதுதான் ஒரு முறையாக இருக்கும் என்று பல்வேறு பிரதேசங்களிலும் இந்த கலாச்சாரம் பரவிக் கொண்டிருக்கிறது. அதை விட வேதனையான ஒரு கலாச்சாரம் இன்னமும் பரவிக் கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். திருமண வீடுகளிலே, ஆலயங்களிலே நடைபெறுகின்ற திருமணங்களை நடாத்தி வைப்பது யார்? பல ஆலயங்களிலே இன்று திருமணங்களை நடாத்தி வைப்பது எங்களுடைய குருக்கள்மாரோ ஐயாமாரோ கிடையாது. யார் நடாத்துகிறார்கள் என்று பார்த்தால் பியூட்டிஷியன்மாரும் ஸ்டூடியோக்காரர்களும் தான் இப்ப கல்யாணங்கள் நடத்துகிறார்கள்.
காலம் நேரம் பார்த்து நாங்கள் திருமணத்திற்கு நாள் குறித்து எல்லோரையும் அழைத்து தாலி எடுத்து கொடுத்து கட்டமைக்கின்ற நேரத்திலே அவர்கள் அவர்களுக்கு ஏதுவான அந்த பொசிஷன் வரும் வரைக்கும் அதை நிறுத்த வைத்து இவ்வாறு எங்களுடைய கலாச்சாரம் இந்த ஆலயங்களிலும் கூட திருமணங்களிலும் கூட சீர்கெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் பெற்றோர்கள், இங்கே இருக்கின்ற மூத்தவர்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள். இவ்வாறான விடயங்கள் எங்களுடைய கலாச்சாரம் கிடையாது. ஆனால் அவைகளை நீங்கள் செய்யுங்கள், ஒரு ஞாபகத்துக்காக செய்யுங்கள். ஆனால் எங்களுடைய சைவ தமிழ் மொழியை கலாச்சார விழுமியங்களை பாதிக்கின்ற எதனையும் செய்ய வேண்டாம் என்பதையே நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் மீண்டும் மீண்டும் எல்லா இடங்களுக்கும் சென்று தெளிவுபடுத்திக் கொண்டு வருகின்றோம், கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய சைவ சமூகத்திலே எங்களுக்கு எந்த ஒரு விடயத்திற்குமே என்ன விடயமாக இருந்தாலுமே எங்களுக்கு எங்களுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனோடு, ஒரு சக மனிதனோடு நாங்கள் எவ்வாறு பழக வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்பது வரைக்கும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதனோடு நாங்கள் பேசுகின்ற போது எவ்வாறு பேச வேண்டும் என்பது வரைக்கும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனோடு நாங்கள் பேசும் போது பயன்படுத்துகின்ற சொல் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை எல்லாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். நாலும் ரெண்டும் மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நாலும் ஏழும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்று சொல்லி இருக்கிறார்கள். அதிலே பல அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது. அந்த நாலும் இரண்டும் என்ன என்று நாங்கள் பார்க்க வேண்டும். நாலு வரியிலே அமைந்த நாலடியார், இருவரியிலே அமைந்த திருக்குறள், இந்த இரண்டையும் படித்தாலே நாங்கள் ஒரு மனிதனோடு எவ்வாறான நெறியோடு பழக வேண்டும், எவ்வாறான நெறியோடு அவரோடு பேச வேண்டும், எவ்வாறான சொற்களை நாங்கள் பாவிக்க வேண்டும் என்ற பல விடயங்கள் எங்களுக்கு எங்களுடைய நாலடியாரிலும் திருக்குறளிலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாலும் ரெண்டும் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? மாணவர்கள் இருக்கிறீர்கள். நன்றி. எனவே எங்களுடைய மாணவர்களுக்கு, எங்களுடைய பெற்றோர்களுக்கு, எங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற பெற்றோர்கள், எங்களுடைய இப்போதைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய இப்போதைய பிள்ளைகளுக்கும் இவைகளை கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய பாடசாலைகளிலே சொல்லிக் கொடுங்கள். அறநெறி கல்வியை ஊக்கப்படுத்துங்கள். அறநெறி கல்வியிலே இவைகளை சொல்லிக் கொடுங்கள். தயவு செய்து ஒரு வாரத்திலே ஒரு நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமை குறைந்தது 2 அல்லது 3 மணித்தியாலம் மாத்திரம் நடைபெறுகின்ற அறநெறி பாடசாலைக்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்கள். ஒரு அறநெறி கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற அந்த இடத்திற்கு அனுப்புங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வியல் நெறியை கற்றுக் கொடுக்கின்ற இடமாக அந்த அறநெறி கல்விக்கூடங்கள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அங்கே உங்களுடைய பிள்ளைகளை அந்த ஒரு நாளாவது நீங்கள் அனுப்பி வையுங்கள்.
இருங்க, வாங்க வாங்க மேடம், இருங்க. சரியா, வாங்க, இருங்க, வாங்க.
எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் உங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்கள் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதேபோன்று நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் இது மிக முக்கியமான விழிப்புணர்வு விடயமாக நாங்கள் சொல்லுகின்ற இடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறநெறி கல்வியை ஊக்கப்படுத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஏனைய மதங்களிலே அவர்களுடைய மத நெறியை அந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக அந்த பிள்ளைகளை அவர்களுடைய பெற்றோர்கள் தவறாமல் அந்த தினங்களிலே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பெற்றோர்கள் மாத்திரம்தான் ஏனைய கல்வி நடைமுறைகளுக்கான முக்கியத்துவத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அறநெறி கல்விக்கான முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை என்ற குறைபாடு எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே பெற்றோர்கள் நீங்கள் எடுக்கின்ற அந்த முடிவு உங்களுடைய பிள்ளை நெறி பிறழ்வான பிள்ளையாக மாறாமல் நெறியோடு வாழுகின்ற பிள்ளையாக மாறுவதற்கான அடித்தளம் இடப்படும். எனவே அதை உணர்ந்து தயவு செய்து அறநெறிக்கு அனுப்புங்கள், அறநெறி கல்வியை ஊக்கப்படுத்துங்கள். அதே போலதான் இன்று இந்த நவீன வாழ்வியல் தத்துவங்களுக்குள்ளே, நவீன வாழ்வியல் முறைகளுக்குள்ளே, நவீன கலாச்சார முறைகளுக்குள்ளே நாங்கள் சிக்கப்பட்டிருக்கின்றோம், வடிவப்பட்டு கிடக்கின்றோம். அதனால் பல்வேறு பிரதேசங்களில் பல்வேறு நபர்கள் உளவியல் ரீதியாக பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உறக்கத்திற்கு செல்வது முதல் உறங்கி எழுந்த உடன் மீண்டும் உறக்கத்திற்கு செல்வது வரைக்குமாக ஒவ்வொரு மனிதனும் உளவியல் ரீதியான ஏதோ ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டேதான் இருக்கிறான் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அவைகளுக்கெல்லாம் காரணம் நாங்கள் எங்களுடைய அறநெறி கல்வியிலே இருந்து பின்வாங்கியதும் ஆலயங்களை வந்து தொழுவதிலே இருந்து பின்வாங்கியதும் தான் அவர்களுக்கெல்லாம் காரணம். ஒவ்வொருவரும் உங்களுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து ஒரு 5 நிமிடம் அமர்ந்திருந்து தியானத்திலே ஈடுபட்டு பாருங்கள். உங்களுடைய மனதை வருந்திக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மன கஷ்டம் அத்தனையையும் தீர்க்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் இந்த ஆலயங்களுக்கு இருக்கிறது. எனவே அவ்வாறான சைவ நெறி முறைகளை நாங்கள் கடைபிடிக்க தவறியதனால் தான் உங்களுக்கு அதிகமாக நாங்கள் சொல்ல தேவையில்லை என்று நினைக்கின்றேன். செய்தி ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் அடிக்கடி காணக்கூடியதாக இருக்கும். எத்தனையோ தற்கொலை சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையிலும் கூட நான் நினைக்கின்றேன், ஒரு வாரம் இரு இளைஞர்கள், ஒரு இளைஞரும் ஒரு சிறுமியும் ஒன்றாக ஒரு மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சந்தர்ப்பம் எங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெறுகிறது வேதனையாக இருக்கிறது. எனவே இதுதான் காரணம். எங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு சரியான நெறிமுறையை கற்றுக் கொடுக்க தவறி இருக்கிறோம், வாழ்வியலை கற்றுக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க தவறி இருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் தயவு செய்து ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற கட்டாயத்தை கட்டாயப்படுத்துங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஆலயத்திற்கு வருகிற போது உங்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளையும் அழைத்து வாருங்கள்.
எந்த ஆலயத்துக்கு நாங்கள் சென்று பார்த்தாலும், ஆலய திருவிழாவுக்கு சென்று பார்த்தாலும் குறிப்பிட்ட பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு 50 பெண்கள் வந்திருப்பார்கள். அதை தவிர ஆலயம் ஆலயமாக இருக்கப்படுகிறது. இவைகளை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும், கட்டாயப்படுத்த வேண்டும். இந்த ஆலயம் உங்களுக்கு எப்போதுமே அமைதியை தரும். அதனால் தான் அவர்களுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆலயம் தொழுவது அத்தனைக்கும் நல்லது. எனவே தயவு செய்து ஆலயங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வாருங்கள், ஆலயங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை செல்லுவதை ஊக்கப்படுத்துங்கள் என்று நெறி குறைவான நடத்தைகளோடு உலா வரக்கூடிய பல பிள்ளைகளை நாங்கள் காண்கிறோம். எனவே தயவு செய்து பெற்றோர்களே, இறுதியாக நான் சொல்லுகிற ஒரு விழிப்புணர்வை தயவாக கேட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெண் பிள்ளைகள் கையடக்க தொலைபேசி வாங்குகின்ற பிள்ளைகளாக இருந்தால் தயவு செய்து கண்காணித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் கூறுகிறோம், உங்களுடைய பிள்ளைகளை சந்தேகப்படுங்கள் என்று கூறவில்லை, கண்காணித்துக் கொள்ளுங்கள். யாரோடு பேசுகிறார், யாரோடு நட்பிலே இருக்கிறார், எங்கே செல்லுகிறார், எத்தனை மணிக்கு செல்லுகிறார், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருகிறார் போன்ற ஒவ்வொரு விடயங்களையும் தயவு செய்து அவதானித்துக் கொள்ளுங்கள். இன்றைய காலம் சீர்கெட்டு கிடக்கிறது. நாளை நீங்கள் இதை கவனிக்காவிட்டால் நாளை மறுநாள் வீதியிலே நீங்களே அழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடந்த காலங்கள் எங்களுக்கு அவைகளை வரலாறாக கற்றுத் தந்திருக்கிறது. அதே போன்று உங்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற ஆண் பிள்ளைகள் மீது நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள், அக்கறை கொள்ளுங்கள். 13, 14 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களும் கூட யாரோடு நட்பு வைத்திருக்கிறார்கள், எங்கு செல்லுகிறார்கள், எத்தனை மணிக்கு செல்லுகிறார்கள், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தயவு செய்து சந்தேகப்படவில்லை, கண்காணித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றோம். காரணம், இன்று மணம், குணம், சுவை எதிர்மற்ற போதைப் பொருட்கள் எங்களுடைய பிரதேசங்களை நோக்கி நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திட்டமிட்டு எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய எதிர்கால சந்ததி அழிக்கப்பட வேண்டும் என்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து பெற்றோர்களே, இந்த விடயங்களிலே மிகவும் அவதானமாக இருங்கள், அக்கறையோடு இருங்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான சைவ நெறி முறைகளை கற்றுக் கொடுங்கள், ஆலயங்களுக்கு செல்வதை ஊக்கப்படுத்துங்கள் என்று தயவாக உங்கள் அனைவரிடமும் கேட்டு இன்றைய நாளிலே சொற்பொழிவாற்றுவதற்காக என்னையும் அழைத்தமைக்காக இந்த ஆலய பரிபாலன சபையினருக்கும் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மேன்மைகுள் சைவநீதி விளங்குபவர்.